adani விவகாரத்தில் காங்கிரஸை நைசாக கைகழுவ திமுக துணிந்து விட்டது என்ற செய்தி சத்தியமூர்த்தி பவனை கலங்கடித்து வருகிறது. போதாக்குறைக்கு senthilbalaji முதல்வர் ஸ்டாலினை சிக்கலில் சிக்க வைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார் என்ற செய்தி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. adani லஞ்ச விவகாரம் தொடர்பாக வித்தியாசமான போராட்டம் நடைபெறும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே அறிவித்திருந்தன. அதன்படி புதிய பாராளுமன்றத்தின் பிரதான நுழைவாயிலான மகர்துவார் முன் நேற்று காலை பத்து முப்பது மணிக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒன்று கூடினர். வந்திருந்த அனைவரும் சொல்லி வைத்தாற்போல் கருப்பு நிறத்தில் ஜெர்கின் அணிந்திருந்தனர். மகர்துவார் படிக்கட்டுகளில் நின்றபடி எப்போதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது வழக்கம். ஆனால் இவ்வாறு படிக்கட்டுகளில் நின்று போவோர் வருவோருக்கு இடையூறு செய்வதால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளதாக கூறி அங்கு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என மக்களவை செயலகம் அறிவுறுத்தியிருந்தது. இதனையடுத்து படிக்கட்டுகளில் நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்வதை தவிர்த்து மகர்துவார் வாயில் முன்பாக இருக்கும் காலி இடத்தில் கூடி ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோஷங்களை எழுப்பிய போது திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சிகளின் எம்பிக்கள் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வந்திருந்த முக்கிய கூட்டணி கட்சியான திமுகவின் எம்பிக்கள் கருப்பு நிற ஜெர்கினை அணியாமல் தவிர்த்து விட்டனர். இது காங்கிரஸ் கட்சியினர் இடையே வருத்தத்தை உண்டாக்கியது. இரண்டு நாட்களாக முன்வரிசையில் நின்று தீவிரமான கோஷங்கள் போட்ட சில திமுக எம்பிக்களை இந்த கூட்டத்தில் காணவில்லை. வந்திருந்த சிலரும் பின்வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். பலரும் உணர்வே இல்லாமல் கோஷங்கள் போடாமலும் இருந்தனர். ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்த எம்பிக்கள் அங்கிருந்து ஊர்வலமாக பழைய parliament கட்டடத்தை நோக்கி சென்று அங்குள்ள படிக்கட்டுகளில் ஏறி நின்று கோஷமிட்டனர். இந்த ஊர்வலத்தில் Kanimozhi, T R Baalu, R Raja உள்ளிட்ட திமுக எம்பிக்கள் யாரும் செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திலிருந்து என்ன தகவல் வந்ததோ இவர்களை எல்லாம் அந்த போராட்டத்தில் காணவில்லை என்று காங்கிரசார் சலித்துக் கொண்டனர். இந்த நிலையில் தொழிலதிபர் அதானியை முதல்வர் சந்திக்கவும் இல்லை, அந்த தனியார் நிறுவனத்துடன் திமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடவும் இல்லை என அமைச்சர் senthilbalaji முழக்கம் விடுத்துள்ளார். திமுக அரசின் மீது வீண் பழி சுமத்தும் அரைகுறை அரசியல்வாதிகளுக்கு adani நிறுவனத்தையோ அதிமுகவையோ விமர்சிக்க துணிவில்லாமல் தவிக்கிறார்கள் என்பது மட்டும் புரிகிறது. அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்பூர்வமாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஷயத்தில் எப்போது ஆதாரங்களை வெளியிடலாம் என எதிர்க்கட்சிகள் விழித்திருக்கும் நிலையில் வாண்டடாக முதல்வர் ஸ்டாலினை வம்பில் சிக்க வைக்க முயற்சி செய்கிறார் என்று அறிவாலய வட்டாரம் செந்தில் பாலாஜியை நினைத்து புலம்ப தொடங்கியுள்ளது. கூட்டணி கட்சியான காங்கிரஸ் அழைப்பு விடுத்திருந்த போராட்டத்திற்கு சென்றும் அங்கு முக்கியமான தலைவர்கள் யாரும் இன்றி என்ன சொல்ல நினைக்கிறது திமுக என்று காங்கிரஸ் தரப்பில் புலம்ப, அறிவாலய தரப்போ senthilbalaji சிறை சென்றதற்கு பழிவாங்கத்தான் இம்மாதிரியான விஷயங்களில் தேவையில்லாதவற்றை பேசி முதல்வரை வம்பில் சிக்க வைக்க முயற்சி செய்கிறாரோ என்றும் புலம்பத் தொடங்கியுள்ளனர்.